பிரபஞ்சத்தில் என்ன நிகழும் அப்படி நிகழணும் அப்படிங்கிறது கூட இந்த எல்லையில இருந்து இந்த சபையில இருந்து, இந்த சபைன்னா வண்டானத்துக்குள்ள இங்கே மட்டும் சபை இல்லை, இது பிரபஞ்சம் முழுவதும் இருக்குது. இது மேலே இருக்குது. அதாவது நம்ம வந்து சும்மா சூட்சமத்தில் இருந்தாலும் சபை வந்து மேலே சூட்சமத்தில் இருக்குது, மேலே இருக்குது. மேலேன்னா கொஞ்சம் தூரத்தில் இருக்குது, அதாவது இந்த எல்லைக்கு மேலே. அப்போ வந்து நீங்கள் அந்த நிலை சித்த சபை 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 சொல்லதை கேட்டு நிற்கிற எல்லாரும் தான் அந்த இடத்துக்கு போவோம். நம்ம இங்கே இங்கே இருந்தாலும் சரி, எது இருந்தாலும் சரி, இந்த உள்ளுக்குள்ளே போகிறோன்னா அந்த உள்ளுக்குள்ளே போகிறோம், இந்த கேட்டுக்குள்ளே நுழையிறோம், இந்த எல்லைக்குள்ளே வாரேன்னாலே பிரபஞ்சத்துக்குள்ளே நுழைஞ்ச மாதிரி. அவங்க உயர் சரணாகதி இருக்கையில் அங்கே போகிறாங்க. இல்லாட்டி மானிடர்கள் ஜடமாக வந்துட்டு ஜடமாக போய்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த சரணாகதி இருக்கையில் அந்த எல்லைக்கு போயிடுறாங்க. அதான் தவ சித்திங்காங்கல்ல, தவம் சித்தி ஆகுது வைக்கலாம். அந்த தகுதி வரையில தான் அந்த அந்த எல்லைக்கு போகிறாங்க மானிடர்கள். அதே மாதிரி இந்த சபையில் இருந்து அபிஷேகம் கிபிஷேகங்கள் எல்லாம் நடந்தாலும் அந்த ஒரு காட்சிகள் பார்க்க எல்லாம் அந்த உயர் சரணாகதி வரையில பூர்வ ஜென்ம புண்ணியம் வேலை பார்க்கையில இங்கே இங்கே இருக்கிற புண்ணியத்தை உங்களுக்கு கொடுக்கையில இங்கே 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 என்ன இருக்கு, பதினோராயிரம் யுகமாக தவம் பண்ண புண்ணியம் கிடங்கு இது. சிவமகா வாலை சித்தன் ஆளால பாலாளத்துல வந்து எல்லா சித்தர்கள் தேவர்கள்லாம் சேர்ந்து அதை வந்து தேவர்களுக்கே தெரியாமல் உயர் சூட்சமத்தில் இருக்குன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் நான் அது உயர் சூட்சமத்துக்குள்ள போய் பார்த்தா இன்னும் தெரியும். தேவர்களுக்கே தெரியாதான் சிவமகா வாலை சித்தர் உள்ள அந்த அவ்வளவு தவம் அவ்வளவு புண்ணியம் இருக்கு, தவம் இருக்காரு. திடீர்னு தான் கொஞ்சம் கொஞ்சமான அகத்திய பெருமான் சொல்றவங்க முக்கியமானவங்களுக்கு தெரியும். அவங்க வெளியே கொண்டு வந்த எல்லை தான் இது. அதனால அங்க இருக்கிற புண்ணியம், அந்த வாழை சித்தரோட புண்ணியம் உங்களுக்கு பகுதியில உங்களுக்கு வந்து இடர் இன்னல்கள் எல்லாம் மாறும். துன்பங்கள், துயரங்கள், என்ன மன்னிப்பு, காத்தல், அருளல் அப்படிங்கிற விஷயம் இங்க இங்க கொண்டு, அதாவது நீங்க நேரடியா இங்க சரணாகதி அடையும் போது சரி இவ்வளவு கஷ்டப்பட்டு செய்தாங்களே, அப்ப வந்து நமக்காண்டி தானே செய்தாங்க, நம்ம மாறி ஆகணும் அப்படின்ட்டு மாறி உயர்வா வணங்கி நிற்கையில உங்களுக்கு அப்படியே ஆற்றல்கள் வர ஆரம்பிக்கும். நீங்க சபைக்கு வந்தாலும் சரி வராட்டாலும் சரி, வர முடியல சாமி அஞ்சு மணி எனக்கு வேலை இருக்குன்னா ஒன்றும் பிரச்சனை கிடையாது. உங்க வேலையை நீங்க பாருங்க. சபை சபை வேலையை நீங்க சூட்சமா செஞ்சுக்கிட்டே இருப்பீங்க. நாலு பேரும் சேர்ந்து அதிகாலையில வணங்கி நிற்கிற முறை ஒண்ணு, அதுக்கு அடுத்த சபையை பற்றி ஆற்றலை வெளியே சொல்றது. அதானே இந்த சீடர்கள் தூங்கி தூங்கி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அந்த பணியை நீங்க செய்யலாம், உங்க பணியை தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இங்க எடுத்துக்காட்டுக்கு ஏகப்பட்ட சீடர்கள் இருக்காங்க. அவங்க அமிர்தத்தையே தத்தெடுத்துக்கிட்டு இருக்கு சபை. ஒன்னொன்னா சுட்டி காட்ட முடியாது, ஏகப்பட்ட சீடர்கள் இருக்காங்க. ஒரு ஆள் தான் இப்படி கையை காமிச்சிடலாம். இப்படி உயரமானவங்க தான் இங்கே வந்திருக்காங்க, வணங்கி நிற்காங்க, சுய வெற்றிகள் எல்லா விஷயங்களும் அடைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் வர்றவங்களும் புதுசாக வர்றவங்களும் அப்படி சரண சரணடைஞ்சு நிற்கையில பிரபஞ்ச ஆற்றல்கள் இங்கிருந்து பகிரப்படும். அந்த நிகழ்வு தான் இங்கே நடந்துக்கிட்டு இருக்கு. அதே நிகழ்வு தான் இப்போ இந்த தவத்துக்கும் அதுக்கு தான் சொல்ல வரோம். முப்பத்தி முக்கோடி தேவர்களையும் அரசாட்சி பண்ணக்கூடிய இடத்துல முருகப்பெருமான் இங்கே உட்கார்ந்துருக்காரு. இருபத்தி ஏழாயிரம் ஏழாயிரம் கிடையாது, ஏழாயிரம் கோடி லோகங்களுக்கு அதிபதியாக அங்கே உட்கார்ந்துக்கிட்டு இருக்காரு. அப்போ என்ன ஆற்றல் உட்கார்ந்து ஆறு படை ஆற்றலே பெரிய விஷயம். மருதமலையும் சேர்த்து ஒரே படையாக உட்கார்ந்துருந்தாலும் காணாதது இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்கள் ஆற்றலாக உட்கார்ந்துருக்காரு. அவ்வளோ அவ்வளோ லோகங்களுக்கும் இங்கிருந்து போயிட்டு வராருன்னா அப்போ இந்த சபையோட ஆற்றல் என்ன, இந்த இடத்தோட ஆற்றல் என்ன, இங்கே உள்ள சித்தோட பெருஞ்சித்து என்ன நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயம் உங்களுக்கு தெரிய வரும். அந்த சித்து இந்த சித்து சின்ன சித்து அதை கொண்டு வர்றது இதை கொண்டு வர்றது, அதை அதை கையில் கா காமிச்சியல் காமிக்கிறதோட எல்லா சித்தர்களோட சித்தையும் ஒன்றா அடங்கின சித்து தான் ஆதி கைலாய சிவசூட்சம நூலை கையாளக்கூடிய சித்து. இதுக்கு மேலே ஒரு சித்து உலகத்திலே இல்லை. எங்கேயோ இருக்கிற சீடர்களுக்கு இங்கே இருந்து நூல் பகிரப்படுது. இங்கே இருக்கிற விஷயத்துல எங்கேயோ இருக்கிற சீடர்களுக்கு வந்து வாய் வழியாக உரைக்காங்க. ஆதி கைலாய சிவசூட்ச நூல் சித்தனுக்குள்ளே இருக்கிற நூலை வந்து சிவ பிரபஞ்சத்துக்குள்ளே இருக்கக்கூடிய நூலை வந்து சரணாகதி அடைஞ்ச சீடர்களுக்கு ஒளிபரப்பு பண்ணப்படுதுன்னா பகிரப்படுது. இங்கே இருந்து எப்படி இந்த பின்கோடை போட்ட உடனே அந்த சேனல் இதை இது இதாகுதோ அது மாதிரி இங்கே சரணாகதி தான் இங்கே அந்த அந்த கோடு வேடு அது சீக்ரெட்டு அப்படிங்காங்களா, எல்லாத்துக்கும் அந்த சரணாகதி இருக்கையில் நீங்கள் எங்கே இருந்தாலும் அது ஒளிபரப்பப்படும். அது வந்து இங்கேருந்து எப்போ பார்த்தாலும் வந்துக்கிட்டே இருக்கும். உங்கள் சிவலிங்கத்தில் இருந்து நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, சிவ சபையில் இருந்து அந்த ஆற்றல் வருதுன்னு எடுத்துக்கிட்டாலும் எடுத்துக்கிட்டாலும் சரி, அகத்தியத்திலிருந்து வருதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, சிவமகா வாழை சித்தனிலிருந்து வருதுன்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, வர்றது உண்மை. அந்த சித்தெல்லாம் கையாளக்கூடிய சபை தான். அப்படி உயர்ந்த சித்தை வச்சு சின்ன சின்ன சித்துக்களை தேடி அலையிற கூட்டங்கள் இருக்குது. அதுக்கு நம்ம வந்து அதை பற்றி எதுக்கு சொல்லுதோம் அப்படின்னம்னா, உயர்ந்த இடம் இங்கே ஒரு சித்தும் கண்ணுக்கு தெரியாட்டாலும் பெருஞ்சித்து இங்கே சிவ சித்து, சிவ பிரபஞ்ச சித்து, ஒட்டுமொத்த தேவர்களும் சித்தர்களும் விளையாடக்கூடிய சித்து இங்கே நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. அந்த சித்தை வாங்கத்தான் நீங்கள் எல்லாரும் வந்து இருக்கீங்க. நீங்கள் சரணாகதி ஒன்றும் இல்லை, இங்கே எனக்கு ஒன்றும் தெரியாது, இதெல்லாம் இங்கே நடத்தி இறைவன் வந்து இந்த யுகத்தை மாற்றுறாரு, அவதாரம் எடுத்திருக்காரு, தேவர்கள் சித்தர்கள் பேசுகிறாங்க, ஆதி கைலாய சிவசூட்சம நூல் இருக்குது அப்படின்னு நினச்சாலே போதும். இது எங்கேயாச்சும் இருக்கான்னா இல்லை. இது வரைக்கும் ஏதாச்சும் மகான்கள் பெருங்கள் ஞானிகளுக்கு கொடுத்துருக்காங்களான்னா இல்லை. அவதார புருஷர்களுக்கு, அவதார புருஷர்னா யாருன்னா தெய்வங்கள் வந்து அவதாரம் எடுத்ததுன்னு அவங்க அவங்களுக்கு யாருக்காச்சும் தேவியர்கள் யாருக்காச்சும் கொடுத்துருக்காங்கன்னா கிடையாது. தேவர்கள் அவதாரம் எடுத்திருக்காங்க. யாருக்கா யார் கையிலக்காச்சும் இந்த நூல் கொடுத்தாங்கன்னா கிடையாது. பெரிய பெரிய இப்போ உலகத்தில் இப்போ இருக்கக்கூடிய தற்சமயத்தில் இருக்கக்கூடிய சித்தர்கள், ஞானிகள், மகான்கள், யோகிகளுக்கெல்லாம் பார்த்துருக்காங்களா, கண்ணால் பார்த்துருக்காங்களான்னா அதுவும் கிடையாது. அப்போ இங்கே ஏன் கொடுத்தாங்க அப்படின்னாக்கா இதுக்கு உயர் சூட்சமம் இங்கே இருக்குது. அது உங்களுக்கெல்லாம் தெரியும். எது சிவமே அவதாரம் எடுத்த தலம், அகத்தியர் வந்து ஒம்பது கோடி சித்தர்களோட ஆற்றலை வந்து கொடுத்த இடம். ஒம்பது கோடி சித்தர்களோட ஆற்றலை கொடுத்தாங்க. அகத்திய பெருமானை நம்பி அவரோட அவரை சரணடைஞ்சு எல்லா சித்தர்களும் ஒரே கருத்தோட அவங்க தவ வலிமையை பூரா கொடுத்தாங்க இந்த சபைக்கு. தேவர்கள், தேவாதி தேவர்கள், எல்லா கணங்களும் அவங்களோட தவைய தவ வலிமையை இங்கே சபைக்கு கொடுத்துருக்காங்க. எதுக்கு அப்படின்னா சிவம் மாறணும், தர்ம யுகம் மலரணும் அப்படிங்கிற ஒரே ஒரு சுத்த கருத்தோட நான் நீ இந்த போட்டி நிலவுக அவங்க வந்து நாலு காரு நாலு உட்கார வைக்கலாம், அதெல்லாம் அங்கே கிடையாது. எல்லா சித்தர்களும் கோபக்காரங்க தான், எல்லா சித்தர்களும் வந்து பேராற்றல் உள்ளவங்க தான். எல்லாரும் வந்து சபையை சரணடைஞ்சு நின்று நின்று அவங்க செஞ்ச புண்ணியத்தை தாரவாத்துட்டு போயிருக்காங்க. புரியுதா? எப்படி சித்தர்கள் யாராச்சும் வணங்கி நிற்பாங்களா? நிமிர்ந்து தான் போவாங்க, நிமிர்ந்து தான் நடப்பாங்க. எடுத்துக்காட்டு விஸ்வாமித்திர மகரிஷி சொல்லலாம். ஒரே கூட வந்து உட்கார்ந்து பணி செஞ்சு அவர் ஆற்றலையும் இங்கே சபைக்கு கொடுத்துருக்காங்க. இவ்வளோ விஷயம் இங்கே நடக்குன்னா அப்புறம் இங்கே நம்பி வந்தால் நல்லது நடக்காமல் எப்படி இருக்கும்? நம்பணும். அதை வந்து நம்ம இப்போ லோகத்தில் இந்த இதில் காசு வேணும், பணம் வேணும், மாதம் ஏறினா கல்லா நிறையணும், அதுக்கடுத்து என்ன செய்ய, அதுக்கடுத்து என்ன செய்ய, சாப்பாட்டுக்கு இருக்கும், பிள்ளைகள்லாம் படிப்பாங்க, வைப்பாங்க, செய்வாங்க, நடந்துக்கிட்டு இருக்கோம். அடுத்தடுத்து என்ன வேணும்? ஒரு கார் இருந்தால் ரெண்டு, ரெண்டு கார் இருந்தால் மூணு, மூணு காரு இருந்தான்னா நான் நாலு பங்களா வாங்குவாங்க. ஒரு இருக்கிறதுக்கு ஒரு கூடி குடி இருக்கிறதுக்கு வீடு இல்லாமல் இருப்பாங்க. நல்லா ஒரு இடம் கிடச்சி வீடு கிடைச்சா அதோட நிம்மதி இருக்குது. சரின்ட்டு நிறைவடையாது. ஆசைகளுக்கு பின்னாலேயே ஓட்டம் ஓட்டம் ஓயாத ஓட்டமாக ஓடி நிகழ்காலத்தை தொலைச்சிட்டு நிஜத்தை தொலைச்சிட்டு பொய்யை நோக்கி ஓடி பொய்க்குள்ளேயே அதை நோக்கி வரும். அப்புறம் துன்பத்தை தான் சமக்க வேண்டி வரும். அங்கிட்டான் பார்த்தான்னா துன்பம் தான் இருக்கும். கீழே வாக்கில் பார்த்தா நடந்த விஷயங்கள் சகதியில் முடிச்சு வந்தியோ, சாக்கடையில் மிதிச்சு வந்தியோ, எதில் மிதிச்சு வந்தியோ, காலை கழுவிட்டு போனால் தான் உண்டு. அது கருணை மட்டும் காலில் ஒட்டிக்கிட்டே இருக்குன்னு நினைச்சான்னா எப்படி ஒரு இடத்துல போய் உட்கார முடியும்? ஒரு சுத்தமான இடத்துல போய் நடக்க முடியும்? நமக்கு எப்படி அந்த அந்த உணர்வு தானே இருக்கும். அதனால இறந்த காலத்தில் விட்டுருங்க. வருங்காலத்தில் நான் என்ன நடக்கும், அது நடந்துருமோ, இது நடந்துருமோ, அப்படி நடந்துருமோ, இப்படி நடந்துருமோன்னு அதை கண்டா பயம், இதை கண்டா பயம், எதை கண்டாலும் பயம்னு அந்த ஒரு படத்தில் சொன்ன மாதிரி என்னத்தையெல்லாம் பார்த்து பார்த்து பயந்து அலையக்கூடிய மக்கள் இருக்காங்க. நடக்கிறது நடக்கு, இறைவன் செயல் தலைவிதிப்படி தான் நடக்கும் அப்படின்னு இறை இறைவனை சரணாகதி அடைய நீங்கள் நிகழ்ந்த காலத்தில் நிஜமாக வாழ ஆரம்பிக்கணும். அப்போ என்ன செய்யணும், நம்ம என்ன செய்யணும், நம்ம அதுக்கு என்ன செய்யணும், தான தர்மங்கள் என்ன பண்ண, அடுத்தவங்களுக்கு எப்படி அன்பாக இருக்கணும், கருணையாக இருக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள் வந்துடும். மொத்தத்தில் அன்பை வந்து நீங்கள் அணிஞ்சுக்கோங்க, அன்புன்னு ஆடை அணிஞ்சுக்கோங்க. அதை தான் சிவம் அப்படி அணிஞ்சு உட்கார்ந்துருக்காரு. இப்படி எளிமையான விஷயம்.
சபையில் எடுக்கும்போது இதுக்கெல்லாம் எப்படி உங்களுக்கு சொல்லுவாங்க மகான்கள் எதுவுமே வேண்டாம்னு சொல்ல மாட்டாங்க. அவங்க வாணிக்கு அமைதியாக இருப்பாங்க. வந்தால் கையை தூக்கி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. இது கையை தூக்கி கூட ஆசீர்வாதம் பண்ணக்கூடாது, அவ்வளோ ஆற்றல் கொடுத்துருக்காங்க. ஏன்னா பலிச்சிடும். கையை தூக்கி ஆசீர்வாதம் சொன்னால் பலிச்சிடும். அப்போ பலிச்சா அப்போ அவங்க செஞ்ச வினையை யார் யார் அனுபவிப்பா? பிரபஞ்சத்தில் எங்கே கொண்டு வைக்க முடியும்? அதுக்கு தான் நீங்கள் பக்குவப்படையில் அடுத்த செய்ய போகிறோன்னு சொல்லையில், யுகமாற்ற பணிக்கு செய்ய போகிறோன்னு சொல்லையில், அப்போ வந்து நீங்கள் பணி செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. அந்த கணக்கை அவங்க போட்டுருவாங்க, சித்தர்கள் போட்டுருவாங்க. ஒரு ரெண்டு நம்பர் அடித்தா, உங்கள் சீக்ரெட் கோடு அடித்தா எட்டு ஜென்மங்கள் நீ செய்யக்கூடிய புண்ணியங்கள் இவன் என்ன செய்வான் எல்லா கால்குலேஷனும் வந்துடும். அதுக்கு பிறகுதான் பிரபஞ்ச கடங்குல இருந்து புண்ணியத்தை எடுத்து உங்களுக்கு தாரை வார்ப்பாங்க. வார்த்துட்டா உங்களுக்கு என்ன செய்யும்? நவ கிரகங்கள் தள்ளி நின்று கும்பிட போட்டு, சரி போ, நீ அவங்க ஆளாயிட்ட, ஒரு பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற போகிற, நல்லது நடக்கட்டும்னு ஆசீர்வாதம் பண்ணி, எந்த தசைனாலும் சரி, என்ன தசை நடந்தாலும் சரி, இந்த நற்சாரங்களை உங்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கும். பஞ்சபூதங்கள் உதவி பண்ணையில் உங்களுக்கு உடல் சம்பந்தப்பட்ட ஒரு அந்த நிலைகள், மனம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்லாம் படிப்படியாக குறையும். இப்படி எல்லா கணங்களும் ஒட்டு மொத்தமாக அனுகிரகங்கள் கொடுக்கல ஒரு மன ஒரு ஒரு ஒருத்தனோட வாழ்க்கை மாறுமா மாறாதா? அதுதான் சிவசபையில் மாறிக்கிட்டு இருக்கு. அதான் விதியை கூட மாற்றக்கூடிய இடம், ஒரே இடம் இந்த இடம். ஜாதகத்தை கிழிச்சு போடுற இடம், கட்டத்தில் இடம் மாற்றி கிரகங்களை அமர வைக்கக்கூடிய இடம்னு சித்தர்கள் மாறி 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 சொல்லுதாங்க. அப்படி இருக்கிற இடத்துல எல்லா கணங்களும் வந்து உட்கார்ந்துருக்கு. இப்போ தவத்தில் உட்காந்துக்கிட்டு இருக்காங்க. அதிகாலை பொழுதுலேயே வந்து எப்பவும் தவம் இருக்கிறது வேற விஷயம். இந்த திதி பொழுதுகளில் நேர பொழுதுகளில் வந்து புதுசு புதுசாக கணங்கள்லாம் உள்ளே வந்து அகத்தியத்தை அனுமதி கேட்டு உட்காந்துருக்கு. அவங்களுக்கு கூட நமக்கு என்ன தகுதி இருக்குது? அவங்களுக்கு கூட தவம் இருக்கிறதுக்கு அவங்க எல்லாம் முற்றும் திறந்து முழுவதும் திறந்து எல்லாம் திறந்து நின்னவங்க. அவங்களுக்கு இடையில உட்காரையில அந்த தகுதி நமக்கு வேணும் அப்படிங்கிற அதையே சமைச்சுக்கிட்டு மூட்டை முடிச்சுக்க சுமந்துக்கிட்டு எனக்கு அந்த நான் அது இது சொத்து சுகம். ஆனால் கஷ்டங்கள் இருக்கிறவங்க கஷ்டத்தை உள்ள வச்சுக்கிட்டு அமரையில அது போன ஜென்மத்தில் நீ வாங்கின கடன், அதுக்கு வந்து நீ வட்டி கட்டிக்கிட்டு இருக்க. அதையும் கூட இங்கே கடத்தையும் அடைக்கக்கூடிய சபை தான் இது. ஒன்றுமே இல்லை, சரணாகதி அப்படிங்கிற நிலையில இப்போ நீங்கள் உட்காந்துருக்கீங்க. இந்த நிலையை வந்து யார் யார் சரணாகதியோடு இருக்காங்களோ அவங்க நிலையை தான் நான் அகத்திய பெருமான் திருவடியில சமர்ப்பணம் செய்வோம். ஏன்னா புண்ணியம்தான் சபை, வேற ஒன்றும் கிடையாது. அப்போ புண்ணியத்தை நம்ம புண்ணியத்தோட தொடர்புகளை நம்ம புண்ணியம் செய்யணும். புண்ணியம் செய்ய முடியலன்னா சரணாகதி, அதே எங்க புண்ணியம். சரணாகதி என்னால் ஒன்றும் முடியாது இறைவா நீதான் அப்படின்னு சரணடையில அவங்க புண்ணியத்தெல்லாம் அவங்களுக்கு எப்படி எப்படிப்பட்ட கொடுக்கணும் அப்படிங்கிற கலை அவங்களுக்கு சுய சூட்சம நிலை. மனுஷனே எத்தனை பேர் இதை எப்படி செஞ்சிடலாம், இந்த ஆஃபீஸில் போனால் இப்படி செய்ய, இதை இந்த இந்த அப்ளிகேஷனை இப்படி போடு, அதை இப்படி போடு, இந்த கோட்டை படித்து இப்படி போயிடலாம், ஷார்ட் ரூட்டில் இப்படி போயிடலாம், இவனை ஏமாத்தனா இப்படி ஏமாற்றி போடலாம், இங்கேருந்து வரணும்னா இந்த வந்து உங்களுக்கு கொடுத்துருவான் அப்படின்லாம் நம்ம வே வேண்டாத வேலைக்கு ஆகாத நம்ம விஷயமெல்லாம் டெக்னிக்லாம் நம்ம கையில் வச்சுக்கல. பிரபஞ்சத்தை இயக்குறவங்க என்னென்ன டெக்னிக்கெல்லாம் கையில் வச்சுருப்பாங்க நம்மளை மாற்றி அமைக்கிறதுக்கு. பல ஜென்மமாக நம்ம எடுத்த விஷயங்களை கொண்டு வருவாங்க. இங்கே மாறி மாறி சொல்லப்பட்டிருக்கு சிவசபையில். புண்ணியங்களை தடுத்து நிற்கிற பாவங்களை கொஞ்சம் விலக்கி வைப்பாங்க. நம்ம புண்ணியத்தை கொண்டாந்து இங்கே குவிச்சிரு முதல்ல அப்படிங்குவாங்க. பாவத்தை கொஞ்சம் போக்கி தள்ளி வைக்கக்கூடிய ஆற்றல் சித்தர்களுக்கு இருக்குது, சிவபெருமானுக்கு இருக்குது. அது பிரபஞ்ச விதிக்கு கட்டுப்பட்டு அதை அப்படி ஒதுக்கி வச்சுட்டு புண்ணியத்தை பூரா கொண்டாந்து வர விடையில் உங்கள்கிட்ட என்ன ஆகும், உங்கள் புண்ணியத்தையும் விட்டு, அதான் இங்கே ஜென்ம ஜென்மமாக எடுத்த புண்ணியங்கள்லாம் இங்கே வந்து காலையில் நிற்கிங்காங்கல்ல, அதுக்கு தான் வந்து நிற்கும், சும்மா நிற்கல. அந்த புண்ணியத்தை எல்லாம் எடுத்து வச்சுட்டு அப்போ இந்த புண்ணியத்தை கொடுப்பாங்க. எங்கே பதினோராயிரம் யுகமாக தவம் இருந்த புண்ணிய கிடங்குல இருந்து கொஞ்சம் புண்ணியத்தை எடுத்துக்கிடு. பிரபஞ்சம் எல்லாம் உங்கள் அப்பா உங்கள் அம்மா உங்கள் தாத்தா எங்கள் பாட்டி உங்கள் பாட்டி முன்னோர்கள் மூத்தோர்கள் யோகிகள் மகான்கள் ஞானிகள் எல்லாரும் தன்னலம் இல்லாமல் தவம் பண்ணாங்க, தன்னலம் இல்லாமல் ஆட்சி பண்ணவங்க, இறையே தலைவனாக வச்சு பீடத்தில் அமர்ந்து ஆட்சி பண்ண மன்னர்கள் செஞ்ச புண்ணியங்கள், அவங்க நீட்டின நீ அவங்க நீட்டின அவங்க தோண்டின நீர்நிலைகள், அவங்க செஞ்ச ஆலய பணிகள், எல்லா புண்ணியங்களும். அதே மாதிரி பிரபஞ்சம் செஞ்ச பதினோராயிரம் யுகமாக செஞ்ச புண்ணியம் ஸ்வீட் பேக் மா பேங்க் மாதிரி கோடான கோடி பேங்க் இருக்கு, புண்ணிய பேங்க். அது ஆளாத பாதாளத்தில் கங்கை சூழ, அதுக்கு முன்ன அதுக்கு முன்னாடி வெப்பாற்றல், அதுக்கு பிறகு கங்கை, அது சூழ உட்காந்து அமைதியாக தவம் இருந்துக்கிட்டு அந்த புண்ணியம் அதுல இருந்து எடுத்து போட்டுருவாங்க மேலே. போடையில தான் இங்கே சுய வெற்றிகள் அடையுது, வந்தவொடனே காரிய சித்திகள் அடையுது, ஞானம் அடையுது. பல எங்கே போனாலும் வளர்றவங்கள கூட ஆட்சி கொடுக்குது. எங்கே போனாலும் எந்த காட்சியும் தெரியாதவங்களுக்கு இங்கே வந்து வணங்கி நிற்கல காட்சி தெரியுது, உடம்பு புல்லரிக்குது, வீட்டில் நல்ல விஷயங்கள் நடக்குது, எல்லா விஷயங்களும் நடக்கும். அது சக்தி வரைக்கும் எப்படின்னா இருக்கிற வினையெல்லாம் கழிக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். இங்கே வர்றவங்களுக்கு சீடர்களுக்கு பல பிரச்சனைகள் உருவாகும். அதெல்லாம் கண்டுக்கிடவே கூடாது. ஏன்னா அதெல்லாம் உங்களுக்கு சுற்றி விரட்டுதாங்க. கஷ்டம் வரது வரது வர வர நல்லதுன்னு நினச்சிக்கணும். சக்திக்கு ஒவ்வொருத்தரோட சரணாகதின்னு வச்சு ஒவ்வொருவரோட வினையை நிர்ணயிச்சு ஒரு மண்டல நாளுக்குள்ள, ரெண்டு மண்டல நாளுக்குள்ள, மூணு மாசத்துக்குள்ள அப்படின்னு சொல்லுதாங்க எங்கள் சித்தர்கள். உனக்கு அதுக்குள்ள பிரச்சனை முடிஞ்சிரும் அப்படின்னு சொல்லுதாங்க. இதெல்லாம் தொடர் பயணம் மேற்கொள்ளுங்க, தொடர் சரணாகதியாக இருங்க. இப்போ ஏன் இவ்வளோ விஷயம் உங்களுக்கு மாறி மாறி சொல்லப்படுதுன்னா, ஒவ்வொரு நிமிஷமும் அலாட்டாக இருக்கணும் இந்த சபையில். ஏன்னா இங்கே எல்லா விஷயமும் வந்து சூட்சமாக நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி இப்படி மாறிடக்கூடாது, இப்படி மாறிடக்கூடாது. அவங்க இந்த இதில் கொண்டு போவாங்கல்ல, எதில் ஒரு நாலஞ்சு விழுந்த போட்டு இதுக்குள்ளே கொண்டு போவாங்கல்ல, கொண்டு போய் நடு சென்டருக்கு கொண்டு போவாங்கல்ல, அப்படி நம்ம சித்தர்கள் நம்மளை உருட்டி உள்ளே கொண்டு போக பார்ப்பாங்க. நம்ம லேசாக ஆட்டி விட்டோம்னா எல்லாம் கீழே வர்ற வந்து அதுதான் சொல்கிறேன், மாறி மாறி வராங்க. கர்வம் தான். என்ன கர்வம், ஆணவம், அவநம்பிக்கை, இதுதான் இங்கே டப் கீழே ஓடுற விஷயம். அந்த கயிறில் நம்பிக்கைங்கிற அந்த விஷயம் கயிறில் நடக்கல, பேலன்ஸ் பண்ணி நடந்துட்டு நம்பிக்கை, இறை நம்பிக்கை, அந்த சரணாகதி, இந்த ரெண்டையும் வச்சு தான் அந்த க அந்த இதில் கூத்தாடிகள் நடந்து போவாங்கல்ல, கரு பேலன்ஸ் பண்ணி நடக்கிறது. அப்போ வந்து ஆணவம் அவநம்பிக்கை வந்துச்சுன்னா அங்கேருந்து பொத்து கீழே தான் விழ வேண்டியது வரும். திருப்பி ஏறி யார் ஏற்றி விடுவா? அதுக்காக தான் சொல்லப்படுது. அப்பப்போ அலாட் பண்ணிக்கிட்டே இருக்கிற விஷயம். இப்போ தவத்துக்கு போகிறவங்களுக்கும் நீங்கள் எதுக்கு தவத்தை கைட்டு கேட்டுக்கிட்டு இருக்கோம் அப்படின்னா இவ்வளோ விஷயம் சொல்கிறோம். ஒவ்வொரு விஷயம் உங்களுக்கு ஊட்டப்படுது, சொல்லப்படுது, அருளப்படுது, கொடுக்கப்படுது. குழந்தைக்கு சொன்ன மாதிரி சின்ன குழந்தைக்கு எப்படி ஒரு தாய் எப்படி சொல்லப்பட்ட பிள்ளை எப்படி அரவணைச்சு ஒரு சின்ன அந்த குழந்தைய எப்படி ஏமாற்றி கெஞ்சி அதுக்கு குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸு போட்டு அதுக்கு சாப்பாடு ஊட்டுதோ, அதே மாதிரி கிணத்துல வச்சு சித்தர்கள் நம்மளை எடுத்து அங்கிட்டு குளிப்பாட்டி இங்கிட்டு குளிப்பாட்டி ட்ரெஸ்ஸு போட்டு நம்மளையும் ஒரு மனுஷனா, நம்மளையும் ஒரு ஞானியா, மகான்கா, யோகிகளா வளம் வர வச்சா தான் யுகம் மாறும் அப்படிங்கிறதுக்காண்டி நம்மளை அழுக்கு படிஞ்சிருந்தாலும் சரி, கரை படிஞ்சிருந்தாலே, சேட்டா சேட்டையெல்லாம் பண்ணாலும் சரி, எப்படி ஒரு தாய் என்ன என்ன செஞ்சாலும் பிள்ளைகளோட குற்றங்களை மன்னித்து அருள் எப்படி ஒன்று போல வச்சு அரவணைச்சு வளர்ப்போ, அதே மாதிரி மகா உங்களை எல்லாரையும் ஒன்று போல பார்த்து ஒன்று போல வளர்த்து எல்லாரையும் ஒரு தாய் பிள்ளைகள் மாதிரி நினச்சி ஒரு பிரபஞ்ச பிள்ளைகளாக உங்களை எல்லாரையும் பார்த்து சிவத்தோட ஆற்றலாக உங்களுக்குள்ள எல்லாருக்கும் உங்களை கொண்டு வந்து எல்லாரையும் வழி நடத்துது. யுகத்தை மாற்றணும். அப்போ நம்மளை மாற்றினா தான் யுகத்தை மாற்றணும். சித்தர்கள் மாற்றி கொடுக்குறாங்க. அது வெறும் சபை. இது மண்டக நிலைகள் அது இது மாமே மாறி மாறி சொல்லியாச்சு. காலத்தை ஒவ்வொன்றும் தீர்த்தங்கள், குளங்கள், ஆலயங்கள், அது இது அப்படி இருக்குது, கோடிக்கணக்கில் சொத்து இருக்குது, அதெல்லாம் இங்கே தேவை கிடையாது. இங்கே நிராயுத பாணியாக நாங்கள் நிற்கிறோம். நீங்களும் நிராயுத பாணியாக நிற்கல எல்லா இறைவன் வந்து எல்லா ஆயுதங்களையும் கொடுத்துருவாங்க இங்கே. நான் எனக்கு அது இருக்குது இது இருக்குது, நான் அதை ஈட்டிட்டு சம்பாதிச்சு கொடுத்துறேன், அடிச்சுக்கிறேன், ரூபா இருக்குது, யாராவது சமாளிச்சுக்கிறேன். அது அந்த விஷயம் இங்கே வேலைக்கு ஆகாதுங்கிறது தான் உங்களை மாறி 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 இந்த மைண்டு பிரெயின் வாஷ் பண்ணுறதுன்னு சொல்லக்கூடாது. இது உண்மையிலேயே மனசை கழுவுற வேலையை நாங்கள் பார்த்துக்கிட்டே இருக்கோம். முன்னாடி வெள்ளாவின்னு சொல்லுவாங்க, அழுக்கு துணியெல்லாம் உள்ளே வச்சு அதுக்கு கெமிக்கலெல்லாம் அந்த இதில் மாற்றி உப்பு மண்ணெல்லாம் போட்டு அதை வெப்பப்படுத்துவாங்க. வெப்பப்படுத்தி அதை துணியை சலனப்படுத்தி சஞ்சலப்படுத்தி வேதனைப்படுத்தி இடர்படுத்தி இன்னல்படுத்தி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய வேற்றுமாற்று நிலைன்னு சொல்லக்கூடிய அங்கு பறந்து இங்கு எந்திரிச்சவன் எங்கெங்கெல்லாம் வனநிலையில் பறந்த அந்த அழுக்கையெல்லாம் போக்கக்கூடிய ஒரு அந்த வெள்ளாவின்னு சொல்லுவாங்க. அது மாதிரி வேற எடுத்தானா துணி வெள்ளை வெள்ளையேன்னு சுத்தமாக கம கம கமன்னு வாசம் அடிக்கும். அதை மாதிரி மாற்றக்கூடிய நிகழ்வு தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கு. வெள்ளாவி வைக்கக்கூடிய இடம் தான் இது. அதான் உங்க உள்ளத்தை அவிய வச்சு அதுக்குள்ளே இருக்கிற அழுக்கையெல்லாம் மாற்றி வேற்றுநிலைகளை பட வச்சு உங்களையும் இறைநிலைக்கு உயர்த்தக்கூடிய ஈடு இணை இல்லாத சபை இது. அங்கே ஈடு இணை இல்லாதவங்க உட்காந்து தவம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு ஏன் அதை யாரை பற்றி யாரும் பாரு என் கூட தான் ஈடு இணை இல்லாத சித்தர்கள் தேவர்கள் கூட நம்ம உட்காந்து தவம் இருக்க போகிறோம். அப்போ வந்து இப்போ சிவமகா வாலை சித்தன் தவம் இருக்கையில் அகத்திய பெருமான் உள்ளே வராரு, சிவப்பிரபஞ்சம் உள்ளே வருது, சிவசபை சீடர்கள்லாம் உள்ளே வராங்க. அப்போ வந்து பிரபஞ்சமே உட்காந்து தவம் இருக்குங்க. தவம் இருக்க போகுது, இருந்துக்கிட்டு இருக்கு. அதான் பிரபஞ்ச நிகழ்வெல்லாம் இங்கிருந்து நிகழ்ந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இயல்புல இன்னைக்கு தவம் இருக்க போகிற எப்பவும் அந்த நிகழ்வு நடந்துக்கிட்டு இருக்கு. பிரபஞ்சமே உள்ள உட்கார்ந்து உள்ள உட்கார வச்சு தவம் இருக்கிற இடம் தான் இந்த சபை. பிரபஞ்சத்தையே உள்ள வச்சு, அப்போ ஒட்டுமொத்த கணங்களையும் உள்ள வச்சு தவம் இருக்கக்கூடிய மாற்றம்லாம் இன்னைக்கு ஆன்மீகத்தில் பார்த்துக்கிட்டே இப்பவும் அதான் நடக்க போகுது. அப்போ வந்து நீங்கள் சலனம் இல்லாமல் இருந்தால் தான், சஞ்சலம் இல்லாமல் இருந்தால் தான், நான் கண்டது நிலையில் இருந்தால் தான். ஏன்னா வேண்டுதல் வைக்கக்கூடாது. இங்கே வேண்டுதல் இருக்கையில் உங்களுக்குள்ளே நீங்கள் இருப்பீங்க. அப்போ வந்து உங்கள்கிட்ட அதிர்வு இருக்கும். பிரபஞ்ச அதிர்வோட உங்கள் அதிர்வு கனெக்ட் ஆக முடியாது. ஃப்ரீக்குவன்சின்னு சொல்லுவாங்கல்ல, அது அலைவரிசைக்குள்ளே நம்ம அலைவரிசைப்படக்கூடாது. சும்மா இருந்தால் தான் அது நம்மளை ஆட்கொள்ளும். பிரபஞ்ச அதிர்வு ஓன்னு ஒரு ரீங்கார சத்தம் இருக்குல்ல, அதை உணரணும்னா நம்ம அமைதியாக இருந்தால் தான் உணரணும். அதை எது கெடுக்கும்? பஞ்ச இந்திரியங்கள் கெடுக்கும், காம குரோத லோப மதம் ஆச்சரிய குணங்கள் கெடுக்கும். இந்திரியங்கள் வந்து வினிப்பா விழிப்பா இருக்கிற பிரபஞ்சத்தை பார்க்க முடியாது. ஏன்னா இந்திரியங்கள் குண்டக்க மண்டக்கா வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதோட அதோட திருப்பு வேற, திசை வேற, இது வேற இருக்குல்ல. அதுக்கு மந்திரத்தை வந்து துணையாக வச்சுக்கோங்க. அகத்திய பெருமான் மந்திரத்தை துணையாக வச்சுக்கோங்க. அதான் பிரதான மந்திரம். அதை துணையாக வச்சுட்டு நீங்கள் உட்காந்து அந்த நாமத்தை மட்டும் சொல்லிக்கிட்டே வாங்க. காலப்போக்கில் அந்த நாமமும் எப்பவும் உங்களுக்குள்ள ஒலிக்க ஆரம்பிச்சிடும். இதுதான் தவம், வேற ஒன்றுமே கிடையாது. தவம்னா சும்மா இருக்கிறதுக்கு தான் அந்த மாதிரி சொல்லற சும்மா இரு அப்படின்னு சொல்லியிருக்காங்களா. சும்மா இருக்கிறதுனா சும்மா இருந்தாலும் கடவுள் உள்ள வந்து உட்காந்துக்கிடுவாரு. நம்ம நோண்டிக்கிட்டே இருப்போம், பஞ்ச இந்திரியங்களை வச்சு நோண்டிக்கிட்டே இருப்போம். காமக்ரோத லோபம் மதமாச்சரியத்தை வச்சு சாக்கடையை அங்கங்கே அலைஞ்சிக்கிட்டே இருப்போம். சும்மா இருந்தானா உள்ளே வந்து பிரபஞ்சம் உட்காந்துக்கிடும். அதான் சும்மா இருங்க, எல்லாரையும் சும்மா இருங்க. வேண்டுதலை அவங்க பார்த்துக்கிடுவாங்க. நம்மளை படைச்சவங்களுக்கு தெரியாதா யாருக்கு என்ன குறை நிறை அப்படிங்கிற பார்த்து அவங்க கொடுக்கக்கூடிய இடம் தான் இது. அப்போ அங்கே கேட்கறவங்க ஞான சம்பந்தப்பட்ட கேள்வி கேட்டு அவங்களுக்கு அவங்களுக்கு உள்ள பிரச்சனையை இந்த அகத்திய பெருமான் முக்கியமாக அங்கே வந்துட்டானா பிரச்சனைகளை கேட்க வேண்டியன்னு அவசியம் கிடையாது. இருந்தாலும் உங்கள் மன ஆறுதலுக்கு நீங்கள் எனக்கு இது இது அப்படின்னு ஒரு பர்டிகுலராக ஒரு பிரச்சனையை ஃபோக்கஸ் பண்ணி கேளுங்க. கேட்டு பயணப்படையில் எல்லா விஷயங்களையும் பிரபஞ்சத்துக்கு நீங்கள் பணியாற்ற சரியாக இருப்பீங்க. நான் எங்கேயா எனக்கே பிரச்சனை ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குது, என் பிரச்சனையை தீர்த்து கொடுக்க நான் ஓடிக்கிறேன் அப்படின்னு ஆட்கள் இங்கே ரொம்ப வருது. ஆனால் அதோட உயர் சூட்சமம் என்னன்னா பிரபஞ்சத்துக்கு பணியாற்ற.
எல்லாம் பிரபஞ்சத்துக்கு பணி பணின்னு சொல்லுவாங்கன்னா என்னன்னா சிரிச்சுக்கிட்டே இருங்க, அன்போடு இருங்க, கருணையோடு இருங்க, இதுதான் வேற ஒன்றும் கிடையாது. அன்பாக இருந்தாலும் நீங்கள் பிரபஞ்ச பணி செய்ய போகிறீங்க. அதுக்கு அடுத்து சிவமகா வாலை சித்தன் நாமத்தை அகத்திய பெருமானம்னா இந்த எல்லையை பற்றி எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறது தான் உங்கள் சபையை பற்றி சொல்ல சொல்லுவோம். நம்ம சபை முடிஞ்சால் தானே ஒரு ஆளுக்கு மட்டும் கடமையாற்றிட்டு நாங்கள் உட்கார முடியாது இல்லையா? சிவபெருமான் இத்தனை பேர் ஒரு ஆளுக்கு கடமையாற்றுறதுக்கு அங்கே வந்திருக்காங்க, கோடான கோடி ஆன்மாக்களை சுத்தப்படுத்துறதுக்கு வந்திருக்காங்க. அதனால் அடுத்தவங்களுக்கு தெரியப்படுத்தணும். இங்கே அதனால் இது இந்த இது மாதிரி செயின் லிங்க் மாதிரி பிஸ்னஸ் பண்ணி அதனால் கோடி கோடியாக சம்பாத்தியம் பண்ணுவேன் அப்படிங்கிறது கிடையாது. அதே விஷயந்தான் புண்ணியத்தை சம்பாத்தியம் பண்ணுறது சபை. அந்த சம்பாத்தியம் பண்ணது புண்ணியத்தை திருப்பி உங்களுக்கே லோன் கொடுத்து, உங்களுக்கு லோன் எப்படி கொடுக்கு, நீ பிரபஞ்சத்துக்கு செய்வேன்னா நான் உனக்கு கடன் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி கடன் கொடுக்குற இடம் தான் இது. சொல்ல போனால் என்ன, புண்ணியத்தை கடனாக கொடுக்கு உங்களுக்கு, அதுக்கு பிரதிபலன் நீங்கள் பிரபஞ்சத்துக்கு பணி செய்யணும். உங்களை நீங்கள் நான் இல்லைன்னு சொ விட்டு கொடுக்க தயாராக இருக்கணும். நான் வச்சுருக்கீங்களா, நானை தூக்கி இங்கே தகுதி அதுதான் அடிப்படை. அவனை விட்டுட்டு போ, ரெண்டு கெட்ட வார்த்தை பேசிட்டு வான்னா நானை தூக்கி தூர போட்டு வா, இங்கே கொடுத்துருவாங்க. நானுங்கிற கவுரு இங்கே நான் நான் ஏகப்பட்ட விஷயங்களை சொல்லுவாங்க. இங்கே நான்கிற ஒரு கவுரு இருக்குது, அதை பிடிச்சி நீங்கள் எந்த விஷயம் தான் எங்கே வேணாலும் ஏறி போய்க்கலாம். உங்கள் நானை விட்டுட்டு வரையில இங்கே ஒரு நான் தொங்கிட்டு இருக்கு. நீங்கள் எந்த பள்ளத்தில் இருந்தாலும் மேலே ஏறிடலாம். ஏந்தி விட சித்தர்கள் தேவர்கள் தயாராக இருக்காங்க. சொல்ல அகதி பெருமான் கேட்டுக்கிட்டா இருக்காரு, எல்லாம் எல்லாம் கேட்டுக்கிட்டா இருக்காங்க. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஜெகமகா சபைதனிலே ஜெகதீசன் அமர்ந்த சபைதனிலே அகசா அகதீசன் அரசாட்சி செய்கின்ற அற்புதமான தலவழி நிஜவழி, அற்புதமான உயர் சூட்சம வழி, உன்னத சூட்சம வழி, முப்பத்து முக்கோடி தேவர்களும் ஓராற்றலாய் அமர்ந்த உயர் சூட்சமத்திற்குள்ளிருந்து இறை சூட்சமத்திற்குள்ளிருந்து ஈடு இணையில்லா இறை பிரபஞ்ச மகா பேராற்றலுக்குள்ளிருந்து திருமுருகப் பெருமானை வணங்கி இருபத்தி ஏழாயிரம் கோடி லோகங்களில் ஆற்றலாய் அமர்ந்தவனை ஆதி நிலை கொண்ட அற்புதமான அத்தகைய பேராற்றலின் குமரனாக குழந்தையாக அவதாரம் எடுத்து அற்புதம் நிகழ்த்தி கொண்டிருக்கின்ற குகனை சண்முகனை கந்தனை கடம்பனை கதிர்வேல பெருமானை வணங்கி அற்புதமான அருளாற்றல் பேராற்றல் பெருமகா ஆற்றலாய் வேல் பயின்று சூட்சமா சூட்சமமாக நடந்தேறி நிகழ்ந்தேறி சிறந்தேறி பிரபஞ்சம் முழுவதும் பறந்து வருகின்ற படர்ந்து வருகின்ற அற்புதமான தருணம் அதிலே ஆற்றல் மிகுந்த நேர பொழுதிலே நடைபெற்ற அற்புதமான குகனுக்கு சண்முகனுக்கு கந்தனுக்கு கடம்பனுக்கு கதிர்வேல பெருமானுக்கு நடைபெற்ற சஷ்டி திதி பூஜை நிகழ்விலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் நவகோடி சித்தர்களும் உயர்வாக அமர்ந்திருந்து உன்னதமாக கண்டு அற்புதமாக அனுக்கிரகங்களை அருளாசிகளை சூட்சமமாக சபை நாடி வருகின்ற அற்புதமான ஈரேழு பதினாலு லோகங்களிலும் உள்ள ஆற்றல்களுக்கு பகிர்ந்து அமர்ந்திருக்கின்ற தன நேர பொழுதிலே அத்துணை ஜனங்களும் உயர்வாக தவம் இருக்கின்ற உன்னதமான நேரம் அதிலே உயர் தவத்துடன் கடந்து தவம் இருக்க அத்தகைய சித்த லோகத்திலே கடந்து கலி என்னும் அத்தகைய நிலைக்குள் சுழன்று வந்து இருக்கின்ற போதிலும் நற்சபையின் பொற்சபையின் பொன்னம்பல உயர் சபையின் ஆற்றல் அறிந்து அதன் அதிசய நிலை அறிந்து அற்புத நிலை அறிந்து ஆளுகின்ற தன்மை அறிந்து அற்புதமாக அம அமர்ந்தவரின் நிலை அறிந்து அமரர் சபை இச்சபையை என்பதை கண்டுணர்ந்து வந்தமர்ந்த யாவரையும் அகத்திய பெருமான் அற்புதமான அருளாற்றல் சிவ ஆற்றல் சித்த ஆற்றல் கருணையிலே இருந்து வரவேற்று அமர வைத்து தவம் இருக்க சிவமே தவம் இருக்கின்ற சிவப்பிரபஞ்சமே தவம் இருக்கின்ற ஒட்டுமொத்த பேராற்றல்களாய் ஒன்றாய் குவிந்து தவம் இருக்கின்ற அகத்தியம் என்கின்ற ஜெகத்தியம் தவம் இருக்கின்ற தலமதிலே தவம் இருக்க அனுமதி நல்கி அற்புதமாக ஆதிகைலாய சிவ சூட்சம நூல் என்கின்ற அருள் வேலையின் வழியாக பெற்றுக் கொடுத்தவனாம் பெருமையாய் அமர்ந்தவனாம் பேராசானாம் அகத்திய தேவனுக்கு அனுமதி நல்கி அழைக்கிறோம். அகத்தியமே வருக, ஜெகத்தியமே வருக. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நம. இறைவாசம் செய்யும் இறைநிலை நிறைநிலை கொண்டமர்ந்து வாசஸ்தலமாய் கொண்டமர் நிலைதனில் இறை சித்தனை இறை நிலை கொண்டு அமர வைத்திருக்கின்ற அற்புத சபைதனிலே இறையோடு அமர்ந்திருக்கும் சித்தனே அவ் இறைகளின் நடுவே அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அருள் ஆதிமகா சிவ இறை வேலது புறப்படும் அற்புத நல்பகிர்வு விழாதனை நோக்கி தன் பயணம் மேற்கொள்ளும் சிவமகா வாலை சித்த சபைதனிலே அந்நிலைதனை தன்கரம் கொண்டு ஏற்றிருக்கும் அற்புத சித்தனே ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
உமை நாடி உன் ஆழ்நிலை நாடிதனை நாடி வந்து அமர்ந்திருக்கும் யாவரையும் நாடுகின்ற அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
முன்னிற்கும் வேல் உன் முன்னிற்கும் வேல் உன் பின்னிற்கும் அற்புதமான இறையாற்றல்கள் யாவரும் ஒன்றாக இணைந்து உன்கரம் கொடுக்கின்ற அற்புத நிலைதனை உணர்ந்த அகத்தியன் அவ்வேல்தனை இயல்பு கொடிமரமாய் அமர்த்திய சபைதனில் அகத்தியன் வந்தமர்ந்தோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வேல் புறப்படும் அற்புத சஷ்டி பெருவிழாவின் முன்னோட்ட நிகழ்வாய் நடந்தேறுகின்ற அற்புத ஆழ்நிலை ஆதிநிலை ஆதவன் துவங்கும் அவன் எழுந்து அவன் பணி துவங்கும் வேளையின் முன்பாக துவங்கிய அற்புத சுவடது மாறாத நிலைதனில் அகத்தியன் யாம் சபைதனிலே ஆங்காங்கு இயல்பு நிலைதனில் சுற்றி கொண்டிருந்தோம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாறு சித்தனோடு இணைந்து அகத்தியன் பணியாற்றும் அற்புத சபைதனில் ஏற்றம் கொண்டு நடந்தேறிய சஷ்டி பெருவிழா பூஜைதனில் நைவேத்திய நிலைகளுக்குள் ஒன்றாக இருந்த அபிடேக நிலைகளிலே ஆற்றல் கொண்டு அவ் நிலைகளை கண்டுகளித்த அற்புதமான சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களே அகத்தியன் வாழ்த்து.
ஓம் அகத்தீசாய
அந்நிலை கடந்து பெருமகா நிலை கொண்ட சூட்சும தவம் காணும் சித்த தேவ கணங்களோடு ஒன்றாக தவம் இருக்கும் சீடர்களுக்கு அனுமதி நல்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
சித்தனில்லால் இறைநூல் தாங்கும் சீடன் உள்ளமர மணியோசை எழுப்பும் சாதன நிலைகளிலிருந்து கீழ் திசையாக ஒருவரும் மூன்று அடி தம்பதியர் ஒன்றாக மூன்று அடி இடைவெளி விட்டு ஏற்றம் கொண்டு சித்தனோடு ஆகம நிறைதனை நிறைவேற்ற அகத்தியன் யாம் நல் அனுமதிகள் நல்கி அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. எல்லாரும் எப்பவும் சொல்றது மாதிரி தான் மூன்று அடி மணி ஓசையிலிருந்து மூன்று அடி இடைவெளி விட்டு உட்காந்துக்கோங்க. கணவன் மனைவியாக இருந்தால் அவங்களும் மூன்று அடி இடைவெளி தான். ஆனால் தொடர்ச்சியாக உட்காந்துக்கோங்க, ஒன்றா உட்காந்துக்கோங்க. எங்கனாலும் உட்காந்துக்கலாம், திண்ணையில் உட்காந்துக்கலாம், இந்த ரூமுக்குள்ளே வேணாலும் உட்காந்துக்கோங்க. அந்த சார்ந்து அங்கே சிவபூஜை பண்ணிட்டு அப்படின்னு பெருமாள் முன்னாடி தான் போய் தவம். எங்கனாலும் உட்காரலாம். இடம் காட்டலைன்னா கோயிலில் கூட போய் உட்காந்துக்கலாம். இப்போ வந்து ரவுண்ட் அடிக்கணும் பிரபஞ்சத்தை. தவத்துல போயிட்டாங்க.